அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே நாம் ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கூட இந்த ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதில் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க இப்படித்தான் குணநலன்கள் கொண்டிருப்பாங்க, அதே போல் அவர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாளில் இப்படித்தான் பலன்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் கணிப்பாங்க. அப்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே மேசத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது சிங்கம் போல இருப்பாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பற்றி சொல்லும் ஐந்தாம் இடமான சிம்மராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். இதனால உங்களை விட உங்களுடைய பிள்ளைங்க ரொம்பவே புத்தி கூர்மையோடையும் செல்வ வளம் பெற்றவர்களாகவும் மேஷராசிக்காரர்களுடைய பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த மேஷ ராசியில தான் சூரியன் உச்சம் பெறாரு. இந்த ராசியில பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் மிகுந்திருக்கும். நான்கு சகோதரர்களுக்கு இடையில நீங்க பிறந்திருந்தாலும் கூட உங்களுடைய அறிவு பலத்தால நீங்க முதல்வராக இருப்பீங்க அப்படின்னும், ஆனாலும் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்பு இருப்பீங்க கொண்டிருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு ஒரு ஆதங்கமும் இருக்கும். இப்படி மேஷராசிக்கான குணநலன்கள் இன்னும் நிறைய சொல்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் இன்னும் நீங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் ஒரு நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது வரக்கூடிய நாட்களில் பலன்கள்லாம் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் சுப கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறதால உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற தன லாபம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியிட மாற்றம் அல்லது பதவி உயர்வு பெறுவாங்க. மாணவர்கள் வண்டி வாகனங்களில் மெதுவாக செல்வது ரொம்ப நல்லது. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தொழில் போட்டிகள் குறையும். ரியல் எஸ்டேட் துறைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களுடைய உதவி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் அவசரப்பட்டு தவறான முடிவுகள் எடுத்து விடக்கூடிய அபாயமும் கூட உண்டு. தவறான தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூர்வீக சொத்து விஷயத்தில் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். பொறுமையுடனும் விவேகத்துடனும் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுங்க. நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு பலன்கள்லாம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் அமைதியாக நீங்கள் இருப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை பேசியே தீர்க்கக்கூடிய அளவுக்கு பொறுமை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. எதிரிகளாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. உங்களை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைத்தவங்க கூட உங்ககிட்ட வந்து தானாக பேசக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிதானமாக நீங்கள் செயல்படுவீங்க. பல நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். சூரியன் மூலமாக முக்கியமான பிரமுகர்களுடைய அறிமுகம், அவர்களால் உதவி ஆகியவையும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு துணை நிற்பாங்க. உங்களுக்கு ஏற்கனவே யார் கூடயாவது பகை இருக்குது அப்படின்னா அந்த பகையெல்லாம் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால இனிமே வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். சரி, மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது தொழில். தொழில் பற்றி பார்க்கும்போது தொழில் வியாபாரம் ரொம்பவே உங்களுக்கு விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது, போட்டிகள் விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கக்கூடியதா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தான். இனிமே அந்த சண்டை சச்சரவெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையினருக்கு அலைச்சல் குறைந்து குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ எந்த ஒரு படிப்பை எடுத்தாலும் அதில் நல்ல ஒரு ஒரு ஆர்வத்தையும் ஒரு ஒரு நல்ல ஒரு படிப்பையும் முயற்சியும் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் கண்டிப்பாக ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டி இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுறதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுகம் உண்டாகக்கூடியது இருக்கும். பணம் வரத்து கூடும், எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறாங்க.
இதே போல் அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் பயணங்கள் செல்ல நேரும் நேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிக்கிறதை தவிர்க்கிறது நல்லது. அன்றைய வேலைகளை அன்றைய தினமே முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். சரி, உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வ வர உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையே இந்த சொத்து பிரச்சனை தாங்க. இந்த சொத்து பிரச்சனைக்கு அப்படின்னு எங்கெங்கேயோ கோவில் குளமெல்லாம் நம்ம போய் ஏறி இறங்குறோம். இருந்தாலும் அதற்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த செவ்வாய்க்கிழமையில நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதனால் மேலும் என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷராசிக்கு என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை இப்போ முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நல்ல லாபமும் நல்ல ஒரு பயனும் நல்ல உங்களுக்கு திருப்தியான மனநிலையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோடு இன்னும் மேஷராசிக்கு என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது, சேமிப்பு அப்படின்னு பார்க்கும்போது கையில் நீங்கள் எப்போதுமே செலவுக்கு சேமிப்பை வச்சிருக்கிறது நல்லது. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலனில் அக்கறை தேவைப்படுது. உத்தியோகத்தில் வேலை பளு உங்களுக்கு கூடி இருக்கலாம். ஆனால் அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட்டுக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு மேலும் நல்ல பலனாக கொடுக்கறக்கு. விதவிதமான பொன் பொருள் ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. இது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், கனவுகள் எல்லாம் நிறைவேறும். எந்த செயலையும் திறம்பட செய்யக்கூடிய செயல்திறன் உங்களுக்கு கூடிதாங்க போகும். ப உயர் பதவி கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்டம் சார்ந்த செயல்களை நோக்கி பயணிப்பீங்க. மேலும் கர்மம் செய்ய புத்திரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புகழ் அந்தஸ்தை நிலைப்படுத்தக்கூடிய கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வருங்க. சிலருக்கு புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் உங்களுக்கு ஏற்படுங்க. பணப்புழக்கம் சரளமாயிருக்கும். எதிர்பாராத தன லாபம் உண்டாகும். விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் உண்டாகக்கூடியதாக கூட இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். கண் அறுவை சிகிச்சை பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இந்த மேஷராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய இந்த மாதத்தில் கண் அரி அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கான திட்டம் இருக்குது அப்படின்னா அந்த அறுவை சிகிச்சை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி நெருக்கம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்பு பார்த்தது போல் அது அதிக அதிகரித்து தான் காணப்படும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் தொலைதூர பயணங்கள் இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துறது நல்லதுங்க.
குடும்ப பிரச்சனையை வெளிநபர்களோடு எந்த விஷயத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. பிரதோஷ காலங்களில் நந்தி பகவானுக்கு பச்சரிசி மாவுனால அர்ச்சனை செய்ய கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் தொல்லையெல்லாம் குறையக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.